அவங்க வீட்டுல வேலை செய்யற ஒரு யூத பெண்மணி, சின்ன பெண், அந்த அம்மா என்ன பண்றாங்க? 5:3 அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடத்தில் போவாரானால் நலமாக இருக்கும், இவர் அவருடைய குஷ்டரோகத்தை என்ன பண்ணுவாரு, நீக்குவார் அப்படின்னு சொல்றாரு. இது சொன்ன உடனே அந்த எஜமான் என்ன பண்றாரு? சி, நீ எல்லாம் ஒரு வேலைக்காரி, நீ வாங்கு நான் தலை அப்படி சொல்லல. என்ன பண்ணாரு? ராஜா கிட்ட போனாரு, கடிதம் வாங்கிக்கிட்டாரு. கடிதம் வாங்கி நிறைய பொண்ணு வெள்ளி எல்லாம் எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டு அங்க போறாரு. அங்க போய் அந்த சமாரியால ராஜாவுக்கு சொல்லும் போது அவர் வந்து அழுகுறாரு, நான் என்னடா ஹாஸ்பிட்டலா வச்சிருக்கேன் குஷ்டரோகத்தை நீங்கிறதுக்கு, என்கிட்ட சண்டை போடுறதுக்கு இது மாதிரி பண்றீங்களான்னு சொல்லும்போது இந்த விஷயம் எலிஷாவுக்கு கிடைக்குது. எலிஷா சொல்றாரு, ask him to come here, என்னிடத்துல வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவர் அங்க வருகிறார். வந்து பார்த்த உடனே எலிஷா சொல்றாரு, போய் யோர்தான் நதியில போயிட்டு என்ன பண்ணு, 7 முறை நீங்க என்ன பண்ணு, குளித்து எழுந்துரு, இன்னும் சுகமாக சொல்லிட்டு. இவர் கோவம் வந்துருது, ஏய் நான் யாரு, நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் எங்க இருந்து வந்திருக்கிறேன், அது 20 நாளோ ஒரு மாதமோ அந்த சிரியாவிலிருந்து சமாரியா வரைக்கும் வந்திருக்கிறாங்க, தொட்டு சுகமாக்குவேன்னு சொன்னா நீ என்னடான்னா ஒண்ணு கோபமா இருக்காரு. அப்போ இன்னும் ஒரு சின்ன அட்வைஸ், அவர் ஏற்கனவே கேட்ட அட்வைஸ் சின்ன அட்வைஸ் தான், அந்த வேலைக்காரி சின்ன பெண் சொன்ன அட்வைஸ் தான். இன்னொரு சின்ன அட்வைஸ், இவர் கோபமா திரும்பி போகும்போது அந்த ஊழியக்காரன் சொல்றாரு, ஏற்ற காலத்துல அந்த ஊழியக்காரர் சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, இந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய வேலை செஞ்சா சொல்லியிருப்பேல்ல, செய்திருப்பேல்ல, அவர் சொன்னது சின்ன வேலை தானே, செஞ்சுதான் பாரு, சின்ன ஆலோசனை செய்து பார் என்று சொல்லும் போது அதையும் அந்த நாகமான் கேட்கிறான். நல்லா பாருங்க, எவ்வளவு சின்ன ஆலோசனை, 2 பேர் சொன்ன சின்ன ஆலோசனை. அவங்க 2 பேர் அந்த நாகமானுக்கு சமம் இல்லை, அவங்க கீழே இருக்கிறவங்க. அவரு அந்த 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 பெண்மணி கூட அவருடைய ஒய்ஃபுடைய வேலைக்காரி. இந்த ரெண்டுமே அவர் கேட்கிறாரு. கேட்ட உடனே என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னா அவர் போய் குளிக்கிறாரு. ஸோ ஆகையினாலே அருமையா தேவஜனமே, சின்ன ஒரு ஆலோசனை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது.